World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இந்த நவசக்தி ஜோதிட குழுவை நடத்தி வரும் உயர்திரு வேலு சிவா ஜோதிட ஆசிரியர். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசிபுரத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர். ஜோதிடமும் பார்த்துக்கிட்டு அதே சமயத்தில் ஆசிரியராகவும் இருந்து வருகிறார். இவரோட தலைப்பு பார்த்திங்கன்னா ஜோதிடமும் தற்கால கலாச்சாரமும் பண்பாடும், இதோட தலைப்பில் இப்போ உரையாற்ற வருகிறார். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பரை எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, என் தாய் தந்தையை வணங்கி எனக்கு கற்றுத்தந்த குருமார்களை இந்த நல்ல நேரத்தில் நினைத்து கொண்டு, எனது தாய் சங்கமான பிரபஞ்ச குழுவின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இந்த நல்ல நேரத்தில் நினைவு கூர்ந்து இன்று நான் பேச தொடங்க இருக்கும் தலைப்பு ஜோதிடமும் தற்கால கலாச்சாரமும் பண்பாடும். ஜோதிடம் அப்படிங்கிறது இன்று நேற்று வந்ததல்ல. பன்னெடுங்காலம் நமது சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் கண்டுபிடித்து அறிந்து உணர்ந்து நமக்கு சொல்லப்பட்ட செய்திகள் அல்ல, ரகசியங்கள். அந்த ஜோதிடம் ஒருபோதும் இன்றும் மாறவில்லை. இன்னைக்கு சூரியன் ஒரு மாதத்தில் 30 நாள் ஒரு ராசியில் பயணிப்பார்னா அவர் 30 ராசியில் தான் பயணிப்பார். செவ்வாய் ஒரு ராசியில் 45 நாள் பயணிப்பார் என்றால் அவரும் அதே தன்மையில்தான். சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் பயணிப்பார் என்றால் அந்த தன்மையும் மாறவில்லை. ஆனால் நம்மளுடைய கலாச்சாரமும் பண்பாடும் மாறியிருக்கிறது. ஜோதிடம் மாறவில்லை, கலாச்சாரமும் பண்பாடும் மாறியிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் ஜோதிடர்கள் அந்த கலாச்சார பண்பாட்டோடு இணைந்து நாம் செல்வது நமக்கு ஒரு தலையாய கடமை.
ஒரு வைத்தியர்கிட்ட போனால் நோய்த்தன்மையை, நோய் தீர்வது பற்றி கேட்பாங்க. ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர்கிட்ட போகும்போது பையனுடைய அறிவுத்திறனை மட்டும் கேட்பாங்க. அந்தந்த தொழிற் சார்ந்த தன்மையை அந்த தொழிற் சார்ந்தவர்களிடத்தான் போய் கேட்பாங்க. ஆனால் ஒரு ஜோதிடர்கிட்ட மட்டும் எல்லா விதமான கேள்விகளும் அங்கே கேட்கப்படும். தொழில், வருமானம், வைத்தியம், குடும்பம், குடும்பத்தில் நடக்கின்ற நல்ல நிகழ்வுகள், கெட்ட நிகழ்வுகள், உறவுகளினுடைய தன்மை, பொருளாதார மேன்மை, பொருளாதார இழப்பு, வண்டி வாகனம், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வந்து ஜோதிடர் தான் கேட்பாங்க. வேறு யாருக்கிட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போகிறதா கூட எந்த பேர் உள்ள டாக்டர்கிட்ட வைத்தியம் போகலாம், எந்த ஊரில் இருக்கிற டாக்டருக்கு, எந்த மருத்துவமனையில் பேர் உள்ள அப்படின்னு தான் கேட்பாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்கணும்னா எந்த நாளில் கொண்டு போய் சேர்க்கலாம், என்ன பாடத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம், என் பையன் எந்த அளவுக்கு மதிப்பெண் பெறுவான், இவன் டாக்டர் ஆவானா, அதுக்கு செலவு பண்ணலாமா, முயற்சி பண்ணலாமா, இன்ஜினியர் ஆவானா, வக்கீல் ஆவான், இந்த மாதிரி ஒரு துறை சார்ந்த விஷயத்தை, எல்லா துறை சார்ந்த விஷயத்தையும் ஒரு ஜோதிடர்கிட்ட தான் கேட்பாங்க. அப்போ ஜோதிடர் எந்த அளவுக்கு அந்த ஜாதகத்தை எந்த அளவுக்கு அணுக தெரிந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அவர் பலனை சொல்ல முடியும். ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படின்னா அந்த மருத்துவத்தில் பல்வேறு பிரிவுகள் இருக்கு. பொதுவாக MBBS, அது பொது மருத்துவம். அதை தாண்டி வெவ்வேறு துறைகள், டெக்னாலஜி துறையில் போவாங்களா, டெஸ்ட் துறையில் போவாங்களா, ஆராய்ச்சி துறையில் போவாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகளை நம்மக்கிட்ட கேட்குறாங்க. படிக்கும்போதும் கேள்வி, படித்ததுக்கு அப்புறமும் வேலைக்கு போகிறதுலையும் கேள்வி, அந்த வருமானம் நிற்குமான கேள்வி, விவசாயம் சம்பந்தது, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் கேட்குறாங்க. அப்போ ஜோதிடம், கிரகங்கள், அந்த தசாபுத்தி, அந்தரம், சூட்சமா இதெல்லாம் எங்கேயுமே மாறல. ஆனால் கலாச்சாரமும் பண்பாடும் வெவ்வேறு முறையாக மாறி இருக்கு. அப்போ ஜோதிடர்கள் எந்த அளவுக்கு நாம் உள்வாங்கி எந்த அளவுக்கு அப்டேட்டில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் வந்து ஜோதிட துறையில் நீடிக்க முடியும். அதனால தான் இன்றைக்கி எடுத்திருக்கிற தலைப்பு கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்தில் 11வது படிக்கின்ற மாணவன் அந்த பள்ளிக்கூட ஆசிரியரோடு காதல் புரிந்து வேறொரு இடத்துக்கு கூடி, அதாவது இடம் மாறி போயிடுறாங்க. அப்போ இது கலாச்சார சீர்கேடு. இப்போ அந்த கலாச்சார சீர்கேடை நம்ம முதல்லயே சொல்ல முடியுமா? ஒரு ஜாதகத்தில் முடியும். சொன்னால் ஏற்றுப்பாங்களா? அதுதான் பிரச்சனை. உங்கள் பொண்ணு இந்த மாதிரி தப்பான செய்ய போகிறா அப்படின்னா அடிக்க வந்துடுவாங்க. அதே சமயத்தில் உங்கள் பையன் ஒரு தப்பான நிலைக்கு போக போகிறார் அப்படின்னு சொன்னால் நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அப்போ என்னென்னா அந்த நேரத்தில் நாம் எவ்வாறு அணுகுவது? அதாவது அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த பொண்ணு கல்லூரியில் படிக்கும்போதே பதிவு திருமணம் பண்ணிக்குது, அது அப்பா அம்மாவுக்கு தெரியாது. அந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும்போது கலாச்சார பாதிப்பை நமக்கு தெரியாமலே அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். சரி, வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிற இடத்துல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு நிகழ்வு, யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா கிரகம் அந்த மாதிரி நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. அந்த நிகழ்வுகளை நாம் வெளியிட்டு சொல்ல முடியுமா? முடியாது. இப்படி ஜோதிடருக்கு கலாச்சாரம் பண்பாடோடு சேர்ந்து நாம் பயணிப்பதும் சற்று சிரமமான விஷயமே. அதே சமயத்தில் ஒரு தொழில்துறையில் ஒரு முதலீடு செய்யலாமா என்பதை முதலில் கேட்கும் பொழுது அவருக்கு சரியான வழிமுறைகளை, நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம், உங்களால் பார்ட்னரோடு இணைந்து செயல்படலாம், அல்லது பார்ட்னரோடு இணைந்து செயல்பட முடியாது, அல்லது நீங்கள் ஒரு பொருளை முதலில் ஒப்பந்தம் செய்து ஆர்டர் செய்து அவரிடம் ஒரு தொகையை வாங்கி அதுக்கு பின்னாடி முதலீடை கடன் வாங்காமல் செய்து கொள்வது, இது போன்ற பல்வேறு தன்மைகளை அவருக்கு நாம் சொல்ல வேண்டும். தொழில் செய்யலாமா என்ற ஒரே விஷயத்தில் தொழில் செய்யலாம் என்று மட்டும் நாம் சொல்லிவிட்டோமானால் அவர் எப்படியாவது பணத்தை புரட்டி கடனோ லோனோ ஏதோ கடன் வாங்கினாலும் வங்கியில் லோன் போட்டாலும் அல்லது தன்னுடைய ஏதாவது அது ஆதாரமான விஷயங்களை அவர் அடமானம் வைத்து தொழில் செய்யும்போது நட்டமாகிவிட்டால் அதற்கு ஜோதிடர் பொறுப்பேற்கிறார். அப்போ எப்பெல்லாம் நமக்கு கர்மா வந்து சேருது அப்படின்னா, ஒரு செயலை ஒருவருக்கு சரியான முறையில் நாம் சொல்லாமல் அவர் நஷ்டப்படும் பொழுது அவரது ஊதியத்தை வாங்கி நாம் சொகுசாக வாழும் பொழுது அது நமக்கு கர்மாவாக பிரதிபலிக்கிறது.
சொல்வதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஒருவருக்கு திருமணத்தில் அதிக நாட்டம் இருக்காது, ஆனால் வீட்டின் வற்புறுத்தலின் பேரில் திருமணம் செய்து கொள்வார். பின்பு அவர் அவரது மனைவியோடு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் அந்த திருமணம் முறிந்து போகும், பிரிவினைக்கு செல்லும். அப்பொழுது ஜோதிடர் 100 ரூபாய் வாங்கியிருந்தாலும் 5000 ரூபாய் வாங்கியிருந்தாலும் அது கர்மாவாக திருப்பி நமக்கு பிரதிபலிக்கும். ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது அதனுடைய தாக்கத்தையும் விளைவுகளையும் ஒரு ஜோதிடர் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் கண்டிப்பாக அவருக்கு கர்மா பாதிக்கும். நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மதம், அந்த மதத்துக்குள் பல்வேறு பிரிவுகள் உட்பிரிவுகள் இருக்கிறது. இப்போ இந்து மதம்னு பார்த்தீங்கன்னா மதத்தால் ஒன்று, ஆனால் அது பிரிந்து கிடப்பது பார்த்தா கணக்கில் அடங்காது. அவரவருக்கென்று ஒரு வழிபாடு, ஒரு உறவு முறை, அந்த உறவு முறைக்குள் பல்வேறு பிரிவுகளை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். இது எதுவரைக்கும் இந்த அமைப்பு, இந்த கட்டமைப்பு என்றால் அவரவர் இடத்திலே அவரவர் இருக்கும் வரை, அந்த கட்டமைப்பில் இருக்கும் வரை மட்டுமே அது சாத்தியம். அதனால தான் முற்காலத்தில் அந்தந்த வீதி, தெரு, அந்தந்த இன மக்கள் மட்டும் வாழ்ந்து வந்தார்கள். அவருடைய பழக்க வழக்கங்களும் அதே தன்மையில்தான் இருந்தது. அது கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிற தன்மையில் மாறும் பொழுது அந்த கட்டமைப்பிலிருந்து அவங்கள் வேறுபடுகிறார்கள். அப்படி வேறுபடும் பொழுது அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தொழில் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அவர்கள் ஒருவரை ஒருவர் அவரது இனத்தாரோடு சேராமல் வேறொரு இனத்தாரோடு சேர்ந்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலை நிலவுகின்றது. அந்த சூழ்நிலை நிலவும் போது ஒருவருக்கொருவர் வயப்பட்டு, காதல் வயப்பட்டு அவர்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும் போது இரு குடும்பத்தாருக்கு மட்டும் அந்த பிரச்சனை நடந்தால் சுமூகமே, நல்லதோ கெட்டதோ அவங்க ரெண்டு பேர்த்த அடுத்தது. ஆனால் அது ஒரு சமூக பிரச்சனையாக மாறும் பொழுது நாட்டிற்கும் சரி வீட்டிற்கும் சரி பெரிய கலகங்கள், பிரச்சனை வந்து விடுவது. இது நாம் படித்தவரை குறை சொல்வதா அல்லது சமூகத்தை குறை சொல்வதா என்பதை நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வருவதை முன்கூட்டியே தெளிவுபடுத்த வேண்டியது ஒருவரது கடமை.
அப்போ ஒரு கிரகங்கள் எந்த தன்மையில் இருக்கும்போது இந்த ஜாதகம் காதல் வயப்படும், அது பிரச்சனையை சந்திக்கும், அல்லது வம்பு வழக்கு மறைமுகத்தன்மையில் இருந்து செயல்படும் என்ற பல்வேறு தன்மைகளை நாம் அந்த ஜாதகரை நமக்கு வரும்பொழுது மட்டுமே நாம் சொல்ல முடியும். எல்லா நேரத்திலும் போய் சொல்ல முடியாது. உங்கள் வீட்டில் ஜாதகத்தை கொடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன், உங்கள் பொண்ணுனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்கள் பையனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா நிகழ்வுகளும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் எப்படி இருக்குது சார், இது நடந்து போச்சு, இதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள் சார். பரிகாரம் எப்படி நம்ம சொல்கிறது? காலங்கள் மாறி இருக்குது, கலாச்சாரமும் பண்பாடும் மாறி இருக்குது, கட்டமைப்பு இல்லைங்கிறத அந்த குடும்பத்தாரும் உறவுகளும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள் நடக்கும்பொழுது உயிர் சேதமும் பொருள் சேதமும் நிறைய ஏற்படுகிறது. அதை தவிர்ப்பதற்காக முடிந்த அளவு மனதை அடக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம் எண்ணம், 5ஆம் இடம் மனம், 6ஆம் இடம் செயல்பாடு. இந்த தன்மையில் ஒருத்தர் பாதிக்கப்படும் பொழுது அவர்கள் தன்னுடைய எண்ணத்தை மனதை கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிறாங்க. அப்போ அதனால் வந்து அவர்களுடைய நிலைப்பாடுகள் கண்டிப்பாக அவர்களுடைய கலாச்சாரம், அவர்கள் தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் முன்னோர்கள் வாழ்ந்த கலாச்சாரத்திலிருந்து அவர்கள் வெளிவருகிறார்கள். அதனால் அவங்களுக்கு பிரச்சனை வருது. அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் பாதிப்படைகிறார்கள். அதே போல் 4ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்திற்கு 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் மூலதனம். அப்போ மூலதனம் ஒருத்தர் கையில் எந்த அளவுக்கு இருக்கோ, அறிவு எந்த அளவுக்கு இருக்கோ, எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கோ, அந்த அளவுக்கு தான் அவருடைய வருமானம் இருக்கும், அவருடைய செயல்பாடு இருக்கும். 4ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லை, சரியில்லை, 4ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கார் என்ற நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் தொழிலை செய்யக்கூடாது. அவரை முதல் போட்டு மக்கள் மத்தியிலையும் தன்னுடைய குடும்பத்தின் நிலையிலையும் அவமானப்படுவார். அதே போல் 5ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் 11ஆம் இடம். 5ஆம் இடம் வந்து புத்தி. ஒருவர் புத்தியினால் சிறப்பாக முன்னேறுவார் என்றால் அவருக்கு தொழில் தேவையில்லை. அவர் கற்றறிந்த தான் தெரிந்த 5ஆம் இடம் வித்தையும் கூட அந்த வித்தையை வைத்து கொண்டு பேசுகின்ற தன்மையிலே அவரை மற்றவரை வசியப்படுத்தி தன்னுடைய செயல்களை நிறைவேற்றிக் கொள்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ எண்ணங்களும் செயல்பாடுகளும் 4ம் 5ம் ஒரு ஜாதகத்தில் சரியாக இருந்தால் 10ம் 11ம் சரியாக செயல்படும் என்று கண்டிப்பாக நாம் கூறலாம். அதே போல 3ஆம் இடம் என்பது ஆசை.
அந்த ஆசையின் விளைவு ஒரு ஜாதகத்தில் மூணாம் இடம் சரியான செயல்பாட்டில் இல்லை என்றால் அவருடைய எண்ணங்கள் அலைகள் தவறுதலாக போய் அந்த செயல்பாட்டில் முன்பின் முரணாகி அவர் அசிங்கப்பட நேரிடும், அல்லது வழக்கை சந்திக்கும், அல்லது தண்டனை போன்ற தன்மைகளையும் அவர் கண்டிப்பாக செல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூணாம் பாவத்திற்கு நேர் ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பாக்கியம். அப்போ மூணாம் இடம் கெட்டு போனால் அவருடைய பாக்கியம் கெட்டு போகும். இந்த கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அதிக வருடத்தை தாங்கக்கூடிய சனி, ராகு, கேதுகள் போன்ற கிரகங்கள் கோச்சாரத்தில் 4ஆம் இடத்திலோ 5ஆம் இடத்திலோ செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது ராசிக்கு நாளாக இருந்தாலும் லக்னத்திற்கு நாளாக இருந்தாலும் 4, 5 செல்லும் காலம் பாவகிரகங்கள் இருந்தால் கோச்சார ரீதியில் செல்லும்போது ஜாதகர் சற்று எச்சரிக்கையாக தொழிலையும் எண்ணத்தையும் மனதையும் ஒருநிலைப்படுத்த கொள்ள வேண்டும். அவ்வாறு ஒருநிலைப்படுத்தி கொள்ள முடியாவிட்டால் அவருடைய தொழிலும் அவருடைய லாபமும் அவருடைய மேன்மையும் சற்றே நிலைகுலையும். அதே போல் ரெண்டாம் இடத்திற்கு பாவகரங்கள் தொடர்பு ஏற்பட்டாலோ அல்லது பாவகரங்கள் இருந்தாலோ அவரும் தொழிலில் முதலீடு அதிகம் செய்யாமல் 4ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம் 2ஆம் இடம் அத்தகைய தன்மையில் அவரும் தொழில் அதிகமாக முதலீடு செய்யாமல் ஆர்டரை பெற்று செய்வது அல்லது வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு கூட நண்பர்கள் அல்லது தொழில் பார்ட்னர் என்ற தன்மையில் முதலீடு மட்டும் செய்து உரிமையாளர் இல்லாமல் ஒரு ஷேர் தருவது போல அவர்கள் ஏற்படுத்தி கொண்டால் அவருக்கும் அந்த பாவம் சிறப்பாக செயல்படும். எனவே கலாச்சாரம், பண்பாடு, தொழில் இது போன்ற தன்மைகள் காலத்திற்கேற்ப மாறிக்கொண்டிருக்கிறது. ஜோதிடத்திலும் அதே போல தன்மைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். படிப்புத்துறை அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா படிப்பு இன்றைக்கி ஒவ்வொரு துறையும் வெவ்வேறு துறையாக மாறி அதில் பல உட்பிரிவுகளை மருத்துவத்துறையிலையாக இருந்தாலும், இன்ஜினியரிங் துறையிலையாக இருந்தாலும், உளவியல் துறையிலையாக இருந்தாலும், அடுத்தது எக்கனாமிக்கல் துறையாக இருந்தாலும், கம்யூனிகேஷன் துறையாக இருந்தாலும், கம்ப்யூட்டர் துறையாக இருந்தாலும் பல்வேறு உட்பிரிவுகளை கொண்டிருக்கிறது. அந்த ஜாதகனுடைய அந்த திறமை, ஆளுமைத்தன்மை, புத்தி சாதுரியம் எந்த துறையோடு சேர்ந்திருக்கிறது என்று தற்கால கோச்சார கிரகங்களும் தசாபுத்திகளும் நிலையான தன்மையை அந்த ஜாதகத்திற்கு எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி அந்த ஜாதகத்திற்கு நாம் பலன் கூற முற்பட வேண்டும். இந்த காலம் இவர் இந்த படிப்பை படித்தார் என்றால் அவர் சிறப்பான ஒரு நிலைக்கு வருவார்.
இந்த காலம் கோச்சார காலம் தசாபுத்தி இப்படி வருவதால் சற்று அவர் அந்த படிப்பு தன்மையில் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கும். அடுத்த பயிற்சியின் போது அது கொஞ்சம் மாறுபட்டு முன்னிலைக்கு பெறுவார் என்று நாம் அவருக்கு கண்டிப்பாக எடுத்து கூற வேண்டும். கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கட்டமைப்பில் இருக்கிறது இன்னொரு கட்டமைப்பில் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொண்டு திருமண பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்னைக்கு வந்து திருமணம் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து அன்னைக்கெல்லாம் ஜாதகமே பெருசாக ஒன்றும் இல்லை, படிப்பறிவே இல்லாத காலத்தில் சகுனம் நிமித்தம் இதையெல்லாம் அதிகமாக வச்சு தான் அந்த திருமணத்தை நடத்தினாங்க. அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பொருளாதாரம் அதிகமாக இல்லை மக்களிடத்திலே. மேலும் வறுமை என்ற நிலை எல்லார் கையிலும் இருந்தது. கூட்டு குடும்ப வாழ்க்கை, ஒருவர் சொன்னால், ஒரு குடும்பத்தில் தலைவன் சொன்னால் அக்குடும்பத்தில் உள்ள கூட்டு குடும்பத்தில் உள்ள அனைவரும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்தது. ஒன்று பொருளாதாரம் இல்லை, கல்வி அறிவு இல்லை. ஒருவர் அந்த குடும்பத்தினுடைய தலைவர் சொல்வதை மற்றவர் ஏற்கக்கூடிய தன்மை இருந்தது. குடும்ப ஒற்றுமை, கூட்டு குடும்ப வாழ்க்கை இருந்தது. அதற்கு மேலே ஒன்று, எந்த செயலையும் செய்வதற்கு ஒரு உழைப்பு தொழில். அப்பொழுது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உழைப்பு தொழில் தான் அதிகமாக இருந்தது. பண்டைய காலத்தில் வந்து திருமணம் ஒருத்தருக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த கிராமத்தில் இளந்தாரி கல்லுன்னு ஒரு கல் இருக்கு. அந்த இளந்தாரி கல்லை யார் தூக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த கிராமத்தில் பொண்ணு கொடுப்பாங்க. அடுத்தது வீர விளையாட்டுகள் வந்தது. இந்த மாடு பிடிக்கிற விளையாட்டு ஜல்லிக்கட்டுலாம் வந்தபோது பொண்ணோ பொருளோ கொடுக்க மாட்டாங்க. முன்ன பொண்ணை நிறுத்திடுவாங்க. இதை அடக்கிறவனுக்கு இது. அப்போ ஆணுக்கு எந்த வீரியத்தன்மை இருந்ததோ அதே வீரியத்தன்மையோட என் பொண்ணு இருக்கும். இதை அடக்கணினா அதை அடக்க முடியும், இல்லைன்னா அதை அடக்க முடியாது, பயணிக்க முடியாது. அப்போ உடல் திறமை அங்கே அதிகமாக இருந்தது, அறிவு திறமை கம்மியாக இருந்தது. அந்த காலகட்டத்துக்கு உடல் திறன் அதிகமாக வேணும் அப்படிங்கிற தன்மையில் அந்த கால கலாச்சாரம் இருந்தது. அடுத்த கலாச்சாரம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிலபலன் அமைப்பு அதிகமாக இருந்தவங்களுக்கு மிட்டா மிராசு அல்லது ஒரு நிலக்கிழார் அப்படிங்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. அங்கே போனால் என் பொண்ணு நிலபலம்லாம் இருக்குது, விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்குவாங்க அப்படிங்கிற தன்மையில் பொண்ணை கொடுத்தாங்க. அடுத்த சூழ்நிலை வரும்பொழுது கல்வி அறிவு, கல்வி அறிவுக்கு முன்னாடி பணம், ஏதாவது ஒரு குடும்பத்தில் நல்ல வசதி பணம் இருக்குது அப்படின்னா அதை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு, பையன் படிச்சிருக்கானா, கவர்மெண்ட்டு வேலைக்கு போகிறானா, காசுனாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் அப்படிங்கிற தன்மையில் அப்புறமா போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையன் இப்போ வெளிநாட்டில் இருக்கானா அப்படின்னு ஒரு காலகட்டம். ஏன்னா லட்ச லட்சம் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியாது. அப்போ வெளிநாட்டில் வேலையில் இருக்காங்க. இப்போ என்ன சூழ்நிலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பையன் வெளிநாட்டிலையும் இருக்கணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும், அதே மாதிரி நிலபலனும் இருக்கணும். இப்போ இந்த காலகட்டங்கள், ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வரதட்சணை கொடுக்காம கல்யாணம் போயாமல் நின்னாங்க. இப்போ என்னன்னா பெண்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது, ஆண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. பொண்ணை நிலம் வச்சுருக்கிறவனோ லட்ச லட்சமாக பணம் வச்சுருக்கிறவனோ பொண்ணை தரமாட்டிக்கிறாங்க. பையன் ஃபாரினில் இருக்கானா, பொண்ணு ஃபாரின் போவோமா, ஏற்பாடு செஞ்சு தருவாங்களா, அப்போ தான் என் பொண்ணை தருவேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கலாச்சாரம் மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஜோதிடத்தில் அந்த கிரகங்கள் தசாபுத்தி அப்படியே தான் இருக்குது. அதுக்கு நம்மளுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் சரியான முறையில் பலன் சொல்ல வேண்டும் என்று கூறி, அடுத்ததாக வருகின்ற 29 மற்றும் 30/12 2 நாட்களில் என்னுடைய ஆன்லைன் வகுப்பு என்று சொல்லக்கூடிய முதல் நாள் ராகு பிரசன்ன சக்கரமும், இரண்டாவது நாள் உச்ச நீச்ச கிரகங்களின் நட்சத்திர ஆரூட பலன் என்ற 2 நாள் வகுப்பு இருக்குது. அந்த வகுப்பை பற்றி சிறு விளக்கம் இப்போ நான் சொல்லிடுறேன். இப்போ அதாவது ஜோதிடர்கள் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு ஒரு பிரசன்னம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன் பிரசன்னம் தெரிஞ்சிருக்கும் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகர் வரும் நேரம் அவர் எந்த சூழ்நிலையில் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று நாம் பார்ப்பதற்கு கண்டிப்பாக பிரசன்னம் தேவை. கிரகங்கள் எல்லாம் நல்லது போல தசாபுத்திகள் இருந்தாலும், கோச்சார கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலும் கூட பலன் சொல்வதில் சில நேரங்கள் நமக்கு தடுமாற்றம் வருவதுண்டு. எனவே முன்னோர்கள் சொல்லும்போது பாம்பை பிடித்து பலன் சொல்லு என்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு 12 ராசி கட்டத்தில் ஒவ்வொரு மணி நேரமும் அந்த ராகு எந்த நேரத்தில் பயணிக்கிறார் என்றும், அடுத்தது இன்னொரு ராசி கட்டம் அதற்கு மேலே உள்ள ராசி கட்டத்தில் சூரியன் எந்தெந்த நேரத்தில் எந்த ராசி கட்டத்தில் பயணிக்கிறார் என்றும், அதற்கு சூரியனுக்கு எதிர்த்தாற்போல் சந்திரன் பயணிப்பார் என்றும் அந்த இரு கட்டங்களை நாம் வைத்துக்கொண்டு அந்த பிரசன்ன சக்கரம் எவ்வாறு செயல்படுகிறது என்ற தன்மையில் அந்த முதல் நாள் வகுப்பும், இரண்டாம் நாள் வகுப்பு என்பது ஒரு உச்ச கிரகம் ஒரு நீச்ச கிரகம், அந்த உச்ச அடையக்கூடிய எந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்கிறதோ உச்சம் அடைகிறதோ அந்த தன்மையை வைத்து ஆருட பலனும், எந்த ஒரு வீட்டில் ஒரு நீச கிரகம் நீசமாகிறதோ அந்த தன்மையை வைத்து ஆருட பலனும் எடுத்து அதனுடைய பலனை நாம் கூறும் பொழுது அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு எந்த சுப திசைகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் அந்த காலகட்டத்தை அவர் கடக்கும் வரை அவருக்கு இயல்பான பலன், நல்ல பலனை தருவதற்கு அந்த கிரகங்கள் ஒத்துழைப்பு தருவதில்லை. அதை நாம் புரிந்து கொண்டு ஜாதகருக்கு நாம் பலன் சொல்லும் பொழுது முழுக்க முழுக்க வரும் கஸ்டமர்கள் நம்மை மிகவும் சிறப்பு, மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள் கூட இந்த மாதிரி ஆய்வுகளை செய்து பார்ப்பதில்லை. ஒருவர் தொழில் செய்வதற்கும் யோகமாக இருப்பதற்கும் பல்வேறு காரணங்கள் உண்டு. இப்போ ஒருத்தருக்கு ஒரு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 30-40 கஸ்டமர் வந்துட்டாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, அந்த 30 கஸ்டமரையும் அவர் கவர் பண்ணுற நிலைமையில தான் இருப்பாரே தவிர இன்றைக்கி 15 பேர் தான் பார்ப்பேன், மீதி 15 பேரை மற்ற நாள் தான் பார்ப்பேன்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. இது எந்த துறையாக இருந்தாலும் உண்மைதான். அந்த தன்மையில் பலன்களை எடுப்பதில் அதிக அக்கறை செலுத்துவது கிடையாது. ஒரு ஜாதகத்தை பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்வதற்கு அவர்கள் அறிந்திருந்தாலும் அவருக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் அந்த 30 வாடிக்கையாளர்களையும் சந்தோஷப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்று நினைப்பாரே தவிர கணக்கீடுகளை அதிகமாக சொல்வதில்லை. அவருக்கு நேரம் இருக்காது. அல்லது அவர்கள் அப்பாயின்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாதம் கழித்து தான் அப்பாயின்மெண்ட் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா திறம்பட சொல்ல முடியாது. அதற்கு பாகை முறையிலும் அந்த காரத்துவ அடிப்படையிலையும் அந்த நட்சத்திர அடிப்படையிலையும் தாராபலன் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது ஒரு ஜாதகத்தில். அதே போல் ஒரு ஜாதகத்தில் பிருகுப்புந்தி புள்ளி மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது.
இது போன்ற பல்வேறு கணிதங்களை எந்த ஜோதிடரும் அறுதியிட்டு கணக்கிட்டு சொல்வது கிடையாது. மேலோட்டமான பலன் தான் எல்லாத்துக்கும். பாவக பலன், காரக பலன், கோச்சார பலன், அவ்வளோதான் சொல்கிறாங்க. எனவே இந்த மாதிரி விஷயங்களை அந்த பாகைமுறை அடிப்படையில் அந்த கணிதத்தை, அந்த வகுப்பை வருகின்ற 29, 30 2 நாட்கள் ஜூம் வகுப்பாக ஒவ்வொரு மணி நேரம் எடுக்கின்றேன். இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம் என்று கூறி இந்த இனிய வாய்ப்பை அளித்த நவசக்தி ஜோதிட குழுவிற்கும், இதுவரை இந்த நிகழ்ச்சியை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், உலகெங்கும் இதை கொண்டு சென்று கொண்டிருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டி அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருக்கும் கதிர் அவர்களுக்கும், அடுத்து வருகின்ற 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இந்த நல்ல நேரத்தில் கூறி உங்களை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது ராசிபுரம் ஆ வேலு சிவா. என்னுடைய அலைபேசி எண் 9585 32 80 32. என்னுடைய வாட்ஸ்அப் எண் 8883683190. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.